ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். உங்களுள் ஒருவனாகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். முதல்ல எல்லா மகளிருக்கும், எல்லா தாய்மார்களுக்கும், எல்லா சகோதரிகளுக்கும் உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். மார்ச் எட்டாம் தேதி கொண்டாடப்பட்டிருக்கு. இன்றைக்கு உங்கள்கிட்ட நான் சில கேள்விகள் கேட்க போகிறேன். அந்த கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆகணும். மகளிராக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, யார் வேணால் பதில் சொல்லுங்கள். பெண்களுக்கான ஆட்சி அப்படின்னா என்ன? பெண்களுக்கான ஆட்சி அப்படிங்கிற பேரில் பேனாக்களுக்கான ஆட்சி நடந்து வருகிறது தமிழ்நாட்டில். இன்னும் எத்தனை நாட்கள் மக்கள் ஏமாறுவார்கள், எத்தனை நாட்கள் ஏமாற்றுவீர்கள் அப்படிங்கிற கேள்வியும் இங்கே இருக்குது. மக்களை நீங்கள் சொல்லுங்கள், எது பெண்களுக்கான ஆட்சி, எது பெண்ணோட உரிமை? பெண்ணோடைய உரிமை, பெண்களை நாங்கள் வளர்த்துருக்கோம் அப்படின்ட்டு சில பாயிண்ட்ஸை வந்து மேயர் அவர்கள் சொல்கிறாங்க. அதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எது பெண் உரிமைன்ட்டு இப்போ நான் சொல்கிறேன். முதல் முதல்ல பெண்களுக்கான வாக்குரிமையை கொடுத்த நாடு எதுனா அது நியூசிலாந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டுலேயே கொடுத்துருக்குறாங்க. அப்போ தான் பெண்களுக்கு வாக்கு போடுற ஒரு உரிமையே கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் இந்தியாவில் கிடச்சிருக்கு. இந்தியாவில் பெண்களும் வாக்களிக்கலாம் அப்படின்ட்டு உரிமை இருக்குது. புதுமை பெண் திட்டம் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தா அந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகை. மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் மகளிருக்கான உரிமை தொகை. கவர்மெண்ட் ஜாப்ஸில் இன்னைக்கு பெண்களுக்கு ஒதுக்கப்பட்டு இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு முப்பது பர்சன்ட்லேருந்து நாற்பது பர்சன்ட் வரை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. பெண்கள் டிசேபிள் பேர்சனாக இருந்தால் அவர்களுக்கு வங்கியில் வேலை கிடைக்கும் அப்படின்ட்டும் கவர்மெண்ட் சொல்லுது. இன்னொரு விஷயம், பெண்கள் கிரிக்கெட் விளையாட வேண்டும் அப்படிங்கிற காரணத்துக்காக பல முயற்சிகளை ஈடுபடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டுத்துறையும் சொல்லுது, தமிழ்நாடும் சொல்லுது, கிரிக்கெட் இந்தியன் கிரிக்கெட் போர்டும் சொல்லுது. அப்படி பெண்களுக்கு என்ன இது ஏற்பாடு கொடுத்தாங்க அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, சின்ன சின்ன விஷயத்தில் கூட பெண்களுக்கு ஒரு உரிமை கிடச்சிருக்கு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு இப்போ பாய்ஸ்லாம் கிரிக்கெட் விளாட்றாங்க அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்ட்ரி லைன் அதிகமாக இருக்கும். இதே இது நீங்கள் டபிள்யூபிஎல் அந்த மாதிரி மேட்சுகள்லாம் பார்த்தீங்கன்னா பவுண்ட்ரி லைனை கொஞ்சம் தள்ளி பக்கத்தில் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரியான உரிமைகள் இதெல்லாம் பெண்களுக்கான உரிமைகள்ன்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா மக்களே? ஒரு மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறதும், பவுண்ட்ரி லைனை தள்ளி வைக்கிறதும், எல்லா ஆட்டோலையும் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுறதும் இது பெண்களுக்கான உரிமையா? ஒரு பேனா வைப்பதற்காக எண்பது கோடி ரூபாய் அரசு செலவு செய்யும் பட்சத்தில் பெண்களுக்கான உரிமையை தவிர்த்து பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படிங்கிற பேரில் எத்தனை கோடிகளை அரசு கொட்டியிருக்குன்ட்டு சொல்லுங்கள் பார்ப்போம். யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா அப்படின்னு ஒன்று ஒரு செக்ஷன் இருந்தால் தான் சொல்லவே முடியும். பெண்களுக்கான பாதுகாப்பில் எத்தனை கோடி இன்ன வரை தமிழ்நாடு அரசும் இந்திய அரசும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த புதுமை பெண் மகளிர் உரிமை தொகை இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன செய்ய முடியும்? ஒரு பெண் என்றைக்கு நான் தனியாக எப்போ வேணால் வெளியே போகலாம், எப்போ வேணால் வெளியே வரலாம் அப்படின்னு நினைக்கிறாளோ அன்னைக்கு தான் பெண்களுக்கான முழு உரிமை கிடைச்சதா நான் பார்க்குறேன். பாதுகாப்பே இல்லாத ஆட்சிங்க, பாதுகாப்பே இல்லை பெண்களுக்கு. அதைத்தான் தளபதி விஜய் அவர்கள் நேற்று ஒரு வீடியோவை போட்டிருந்தாரு. அதுக்கு பிரியா மேயர் அவர்கள் ரிப்ளையும் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் எப்படி மனசு வருதுன்ட்டு எனக்கு தெரிலங்க. அதாவது வைத்தியம் பார்க்கறதுக்காக மருத்துவமனைக்கு போனால் அங்கே வன்கொடுமை நடக்கு. கல்வி கற்கலாம்ட்டு கல்வி நிலையங்களுக்கு போனால் அங்கே ஆசிரியர்களே வன்கொடுமையில் ஈடுபடுறாங்க. ஒரு பதிமூணு வயசு குழந்தைய கிருஷ்ணகிரியில் ஒரு ஆசிரியர் வன்கொடுமையில் ஈடுபடுறாரு.
பதினாலு வயசு ஆகக்கூடிய பெண் குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த பெண் குழந்தை கல்யாணம் பண்ணி போக மாட்டேன்னு சொல்லிட்டு மாமியார் வீட்டிலேருந்து அழுதுகிட்டு வருது கல்யாணம் முடித்த பிறகு. இப்போ அந்த பெண் குழந்தையுடைய நிலைமை நாசமாக தான் போச்சு. இப்படி இருக்கிற பட்சத்தில் எந்த தைரியத்தில் பெண்களுக்கான உரிமைகள்லாம் நாங்கள் செஞ்சிட்டோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்க போகிறீங்க? அப்புறம் மேயர் பிரியா அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட நினைவூட்ட விரும்புகிறேன். பெண்கள் பாதுகாப்பு பற்றி விஜய் அவர்கள் பேசியிருக்காங்களே, அதுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்ட்டு பத்திரிக்கையாளர் கேள்வி அனுப்புனதுக்கு இதெல்லாம் ஒரு தேவையற்ற பதிவு அப்படின்ட்டு பிரியா அவர்கள் சொல்கிறாங்க.
பாதுகாப்பாக இருந்தால் தானே சந்தோஷத்தை உணர முடியும். அப்படி எந்த பாதுகாப்பும் இல்லாதப்போ, இன்செக்யூரிட்டியாக இருக்கிறப்போ எந்த சந்தோஷமும் இருக்காது தானே.
என்ன தேவையற்ற பதிவு? அவர் கரெக்டாக தான் பேசியிருக்கிறார். எங்கே பாதுகாப்பு இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். பெண்களுக்கு என்னைக்கு ஒரு பெண்ணை தொட்டா நெத்தியிலேயே சுட்டு தள்ளப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பை நீங்கள் விடுறீங்களோ அன்னைக்கு தான் பெண்களுக்கான குற்றங்கள் சத்தியமாக குறையும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். அது வரை நீங்கள் ஜெயிலில் பிடிச்சி போடுவீங்க, வெளியே ஓடுவீங்க, நல்லா பிரியாணி சாப்பாடு கொடுப்பீங்க, வெளியே ஓடுவீங்க, இப்படி தான் நடக்க போகுது. என்னைக்கு ஷூட்டிங் ஆர்டர் கிடைக்கோ அதை தமிழ்நாடு அரசு கொடுக்கறதுக்கான முழு அதிகாரம் உங்கள்கிட்ட இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் எதுக்கு இன்னும் கொடுக்காம இருக்காங்க? டெய்லி ஒரு வன்கொடுமை நியூஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்படிங்கிற பட்சத்தில் எந்த தைரியத்தில் நீங்கள் மகளிர் தினத்தை கொண்டாடுறீங்க அப்படின்ட்டு எனக்கு தெரியல. எந்த பாதுகாப்பு இருக்குது? என்ன உரிமை மட்டும் கிடைச்சா போதுமா? பாதுகாப்பு அப்படிங்கிறது கட்டாயம் வேணும், ஒவ்வொரு பெண்ணுக்கும் வேணும் அப்படிங்கிறது தான் நான் இங்கே வலியுறுத்த விரும்புகிறேன். பெண்களுக்கான உரிமை கிடைச்சா என்ன பண்ண? பெண்களுக்கான பாதுகாப்பு கிடைக்கல. பெண்கள் பெண் வன்கொடுமைக்கு எதிரான சட்டங்களில் சட்டம் இன்னும் கடுமையாக்கப்படலை. இதெல்லாம் என்னைக்கு கிடைக்குதோ அன்னைக்கு தான் உண்மையான மகளிர் தினத்தை கொண்டாடலாம் மகளிர் அப்படின்ட்டு நான் சொல்லுவேன்.
தலைவர்கள் வந்து இப்போ தான் வருகிறார்கள். அரசியல் களம் இன்னும் பார்க்க வேண்டியது இருக்குது.
அதே மாதிரி பிரியா அவர்கள் சொல்கிறாங்க, இன்னும் அரசியல் களம் பார்க்கணுமா அரசு? இன்னும் என்னத்தை களம்னு பார்க்கணும்? அதான் ஆட்சியில் வந்துட்டீங்க, அதிகாரம் இருக்குது கையில். அதிகாரத்தை எப்படிலாம் நல்ல வழியில் பயன்படுத்தலாமோ அப்படிலாம் பயன்படுத்த மாட்டேங்கிறீங்க. எப்படியெல்லாம் தீய வழிகளை பயன்படுத்தலாமோ அப்படியெல்லாம் பயன்படுத்துகிறீங்க. ஒரு ஈசிஆர் ரோட் கட்சி கொடி கட்டிய கார் வந்து பெண்கள் இருந்த காரை துரசி செல்கிறாங்க. இரண்டு கார் முன்னாடியும் பின்னாடியும் மறிச்சிட்டு இருக்கு. கா நடுவில் பெண்களுடைய கார் நிற்க என்ன செய்ததுன்னே தெரில அவங்களுக்கு. கார் கண்ணாடி கீழே இறக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கீழே இருந்து குடி போதையில் கஞ்சா போதையில் இருந்த நபர்கள் வந்து சொல்கிறாங்க. பெண்கள் என்ன செய்வாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். ஈசிஆர் ரோட்டில் சென்னையில், வேற எங்கேயும் கிராமத்துலேயோ பட்டிக்காட்டில் இடத்துலையோ கிடையாது. சென்னை ஒரு பிஸியாக இருக்கக்கூடிய நகரம். அங்கே ஈசிஆர் சாலையில் இப்படி நடக்குதுன்னா இது யாருடைய தப்பு? ஆட்சியாளர்களுடைய தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். அவர்கள் நினைத்தால் இதெல்லாம் கட்டுப்படுத்த முடியும். பெண்கள் பாதுகாப்புன்னு ஒரு ஃபண்டை ஃபஸ்ட்டு ஒதுக்குங்கன்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி அரசு பெண்களுக்கு நிறைய உதவியும் செஞ்சுருக்கீங்க, அதை நான் இல்லைன்னு சொல்லவும் மாட்டேன். அன்பில் மகேஷ் அவர்கள் அன்னைக்கு பேசும்போதெல்லாம் என் கண்ணில் தண்ணீரே வந்துட்டுங்க. ஒரு பெண் வந்துட்டு பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சிருக்காங்க, மேல் படிப்புக்கு வசதி இல்லாமல் படிக்காமல் இருந்திருக்கிறாங்க. அன் அன்பில் மகேஷ் அவர்கள் டைரெக்டாக அங்கே கால் பண்ணி எதுக்கு உங்கள் பிள்ளையோடைய படிப்பை நிப்பாட்டினீங்க அப்படின்னு கேட்கும்போது வசதி இல்லைங்கய்யா அப்படின்னு அவங்க அப்பா சொன்னார். உடனடியாக அந்த பெண் குழந்தை என்ன படிக்க ஆசைப்படுதுன்னு சொல்லுங்கள், அந்த படிப்பை அரசே ஏற்கும் அப்படின்ட்டு அவர் சொன்னார்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லதுதாங்க. இதெல்லாம் இல்லை அப்படின்ட்டு நான் குறை சொல்லலாம் மனசு வரல எனக்கு. பாதுகாப்பு அப்படிங்கிறத கொஞ்சம் கொடுத்து நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சரி, செலவை நீங்கள் அரசு ஏற்றுக்கிறீங்க,
பயனடைந்திருக்கால் புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், எத்தனையோ குழந்தைகள் வந்து கல்வி வந்து பருவத்தில் முடிச்சுட்டு க க கல்லூரி போக முடியாத சூழல் இருக்கக்கூடிய நிலையில் இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் பிறகு இன்றைக்கு புதுமை பெண் திட்டம் மூலியமாக வந்து அவங்க கல்லூரி செல்லக்கூடிய ஒரு பயன் இந்த திட்டத்தில் அடைந்திருக்கு.
அந்த ஒரு பெற்றோர் பெண் அனுப்புகிறாங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கான பாதுகாப்பு அப்படிங்கிறத எதிர்பார்ப்பாங்க. அந்த பாதுகாப்பு தான் இல்லையேங்க. அந்த நிலைமையில தானங்க இப்போ தமிழ்நாட்டில் இருக்குது. ஒரு புனிதமான தொழில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், குருக்கள் இந்த மாதிரியெல்லாம் பண்ணும் பொழுது, வைத்தியம் பார்க்கக்கூடிய டாக்டர்ஸ் இந்த மாதிரிலாம் பண்ணும் பொழுது என்ன நடக்குது தமிழ்நாட்டில்? எங்கே பாதுகாப்பு இருக்குது? விஜய் அவர்கள் கரெக்டாக தான் பேசியிருக்கிறாரு. அதே மாதிரி இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது ஒரு சின்ன பிரச்சனையை நேற்று வச்சு செஞ்சுட்டாங்க. என்ன பிரச்சனைனா, டிவிக்கே ஒரு பேனர் அடிச்சிருந்தாங்க. அதில் ஹராஸ்மெண்ட் அப்படிங்கிற வார்த்தையான ஸ்பெல்லிங்கை தப்பாக எழுதிட்டாங்க. ஸ்பெல்லிங் தப்பாக எழுதின ஒரே காரணத்துக்காண்டி ஸ்பெல்லிங்கை கூட தப்பாக எழுதுறீங்க, நீங்கள் எங்கே ஆட்சிக்கு வந்து பெண்களுக்கு எதிராக போராடி ஹீராடி அப்படின்ட்டு பேச ஆரம்பித்தாங்க. எங்கள் ஆட்சியில் இருக்கிறவங்க பல தவறு செஞ்சிட்ருக்காங்க. ஊழல்னா ஊழல், கொள்ளன்னா கொள்ளை, அப்படி இப்படின்ட்டு பயங்கரமாக போயிட்டுருக்கு. அதை பேசுகிறதுக்கு யாருக்கும் இல்லை. ஆனால் ஒரு சாதாரண ஒரு பேனரில் ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கை இவ்வளோ பெருசாக பேசணுமானா தேவையில்லை. எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, அதை பற்றி பேசலாம் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இன்றைக்கு பெண்களுடைய பாதுகாப்புக்கு போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலூர்லேயும் சரி, தென்காசியிலும் சரி, தமிழ்நாடு முழுக்கையும் சரி, நிறைய இடங்களில் தேவாக்கினர் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. அப்படி ஈடுபட்ட வேலூரில் ஈடுபட்ட பெண்களை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. தென்காசியில் போராட்டத்தில் ஈடுபட்ட ஆண்களையும் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி அந்த ஒரு நபர் தொண்டர் கேள்வி எழுப்பியிருந்தார் காவல்துறையிட்ட, என்ன நாங்கள் பெண்களுக்கான உரிமையில தானே போராடுறோம், நீங்கள் முறையாக அனுமதி பெறலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு இன்ஸ்பெக்டர். ஏன் இன்ஸ்பெக்டர் நான் இருக்கும்போது நீங்கள் யார்கிட்ட அனுமதி வாங்கிட்டு வந்து இங்கே உட்காந்துருக்கீங்க அப்படின்ட்டு கேட்குறாரு. நடக்கிறதுக்கு யார் அனுமதி கொடுத்தா? நீங்கள் ஓரமாக நின்னா கூட பரவாயில்ல, நடக்க எதுக்கு செய்கிறீங்க, பேரணியாக செல்லக்கூடாது அப்படின்ட்டு அவர் சொல்கிறார். இதை எதிர்த்து கேள்வி கேட்ட தேவக்க தொண்டரை காவல்துறை என்ன தெரியுமா சொல்லுது? அந்த இன்ஸ்பெக்டர் சொல்கிறார், என்ன எதிர்த்து கேள்வி கேட்க உங்களுக்கு என்ன தைரியம் இருக்குது, உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு கேட்குறாரு. நீங்கள் அதிகாரத்தில் போய் உக்காந்துருக்கலாம் இன்ஸ்பெக்டர் ஐயா அவர்களே, ஆனால் மக்களுடைய வரிப்பணம், நாங்கள் கொடுக்கக்கூடிய வரிப்பணத்தில் தான் உங்களுக்கு ஊதியமே வழங்கப்படுகிறது. அதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஞாபகத்தில் வச்சுக்கணும். நீங்கள் வந்து ஒரு பப்ளிக் சர்வெண்ட், டிஎன்பிஎஸ்சின்ட்டு எதுக்கு வச்சுருக்கிறாங்க? நீங்கள் ஒரு பப்ளிக் சர்வெண்ட், நீங்கள் வந்து கவர்மெண்ட்டு ஊதியம் வாங்குறவராக இருக்கலாம், ஆனால் அந்த கவர்மெண்ட்டுக்கே ஊதியம் கொடுக்கறது மக்கள் தான். நீங்கள் மக்களுக்காக தான் சேவை செய்யணுமே தவிர கவர்மெண்ட்டுக்காக நீங்கள் வேலை பார்க்கக்கூடாது. நீங்கள் வந்து சொல்லிக்கலாம் கவர்மெண்ட் வேலைன்னு சொல்கிறதே எனக்கு வந்து விருப்பம் இல்லைங்க.
ஏன்னா அரசுக்கு அவங்க வந்து வேலை பார்க்கல, மக்களுக்கு தான் அவங்க வேலை பார்க்குறாங்க. ஆனால் இப்போ அப்படியே தலைகீழ தான் எல்லாமே நடக்குது. காவல்துறை மக்கள் துறையாக இல்லாமல் அரசினுடைய துறையாக இருக்குது. மக்களுக்காக வந்து நிற்காமல் அரசுக்காண்டி தான் வந்து நிற்கி. அரசு அங்கே என்ன சொல்கிறாங்களோ அதைத்தான் காவல்துறை இங்கே வந்து செய்யுது. அவங்களையும் குறை சொல்ல முடியாது, மேலிடத்து உத்தரவும்பாங்க. அந்த மேலிடம் சரியாக இருக்கணும்லங்க. அந்த இன்ஸ்பெக்டருடைய கேள்விக்கு மட்டும் இப்போ நான் பதில் சொல்லிடுறேன். உங்களுடைய மாத ஊதியமாக இருக்கட்டும், நீங்கள் வாங்கக்கூடிய பென்ஷனாக இருக்கட்டும், எல்லாமே மக்களுடைய வரிப்பணம் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சு மக்களுக்காக நீங்கள் என்ன சேவை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சு செயல்படுங்க. ஆட்சியாளர்கள் சொல்லுவாங்க, ஆனால் எத்தனையோ மக்களுடைய வயித்தெரிச்சல் இங்கே கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மக்கள் பெண்களுக்காக பாதுகாப்புக்காக போராடின ஒரு சாதாரண குடிமகனை நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா தமிழ்நாடு என்னைக்கு மேலே வரும் அப்படின்ட்டு எனக்கு தெரியலை. உண்மையே சொல்கிற மக்களே, நேற்று மகளிர் தினம் கொண்டாடினதில் எனக்கு வந்து அவ்வளோவா இதே இல்லைங்க. ஏன்னா ஒரு பாதுகாப்பே இல்லாத ஒரு நாட்டில் மகளிர் உரிமை தொகை கொடுக்குறோம், மகளிர் பெண்களுக்காக நாங்கள் வந்து பாடுபடுறோம், பெண்களுக்கான ஆட்சி நடத்துகிறோம், இப்படிலாம் சொல்லிட்டு மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் ஏற்றுக்கொள்ள முடியாத உண்மை. தயவு செஞ்சு இனிமேலாவது மக்கள் சிந்திச்சு செயல்படுங்க. புதுமை பெண்ணாக இருக்கட்டும், மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், இலவச பேருந்தாக இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பாதுகாப்பு அப்படிங்கிறதுல ஒரு அஞ்சு பர்சன்ட், நூற்றில் ஒரு பத்து பர்சன்டாச்சும் பாதுகாப்பு இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்களேன் பார்ப்போம். அது ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்டில் வேணால் இருக்கலாம், அந்த டிஸ்ட்ரிக்டோடைய மாவட்ட ஆட்சியர் ஸ்ட்ரிக்டாக இருக்கிறதுனால இருக்கலாம். ஆனால் எல்லா மாவட்டங்கள்லேயும் அப்படி இருக்கிறது கிடையாதுங்க. பாதுகாப்பு இல்லைங்க. அது யாராவது பாதுகாப்பு இருக்குன்னு சொன்னீங்கன்னா வந்து பேசுங்க கமெண்ட்டில். இந்த வீடியோ அவ்வளோதான். நம்ம பயணம் அடுத்த தொடரும். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நம்மளுடைய பயணத்தில் நீங்களும் ஒரு பயணி ஆகணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். டாடா, பாய் பாய்.